ArasiyalVengayam பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம ஏன் இத்தனை நாளாக வீடியோ போட முடியல அப்படிங்கிறத இந்த பதிவோட இறுதியில் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி கடந்த பத்து நாட்களுக்கும் மேலாக இந்தியா முழுக்க விமர்சனத்துக்கும் பேசுபொருளாகவும் உள்ளா இருக்கிற நீட் தேர்வு முடிவுகளை பற்றி நம்ம சுருக்கமாக பார்த்துருவோம். நீட் தேர்வு முடிவுகள் உத்தேசமாக ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் வெளியிடப்படும் அப்படின்னு தேசிய தேர்வு முகமை ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் ஜூன் நாலாம் தேதி மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான அன்னைக்கே நீட் தேர்வு முடிவையும் வெளியிட்டு நீட் தேர்வு முடிவுகள் மீதான கவனத்தை திசை திருப்ப அவங்க முயற்சி பண்ணும்போதே அந்த தேர்வு முடிவுகளில் பல குளறுபடிகள் நடந்திருக்கிறத மக்களால் வெகுவாக உணர முடிஞ்சிச்சு. நாடு முழுக்க நீட் தேர்வு எழுதுனதுல அறுபத்தி ஏழு பேர் நீட் தேர்வுல முதலிடம் வகிச்சிருந்தாங்க. எத்தனை மதிப்பெண் எடுத்து முதலிடம் பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மதிப்பெண் எடுத்து முதலிடம் பிடிச்சிருந்தாங்க. இதுல என்ன சர்ச்சை இருக்கு, இதுல என்ன விமர்சனம் இருக்கு அப்படின்னா, நீட் தேர்வுக்கு முன்னாடியே வினாத்தாள் கசிஞ்சதா சொல்லப்பட்ட ராஜஸ்தான்ல இருந்து கிட்டத்தட்ட பதினோரு பேர் இந்த நீட் தேர்வுல எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்து முதல் முதலிடம் பிடிச்சிருக்காங்க. ராஜஸ்தான்ல பதினோரு பேர் முதலிடம் பிடிச்சாங்க. அந்த பதினோரு பேர்ல எட்டு பேரு ஒரே தேர்வு மையத்தை சேர்ந்தவங்க. ஒரே ஆள்ல எழுதினவங்க எழுநூத்தி இருபது எடுக்கக்கூடாதா அப்படின்னா அதுலயும் இன்னும் சந்தேகத்தை வெளிப்படுத்துற மாதிரி அந்த எட்டு பேரும் ஒரே சீக்வன்ஸ் ஆன ரெஜிஸ்டர் நம்பரை கொண்டவங்க. ஒண்ணுக்கு அடுத்து ஒண்ணு, ஒண்ணுக்கு அடுத்து ஒண்ணு. இதுக்கு மேலையும் நான் இந்த தே இந்த தேர்வு முடிவுகளை சந்தேகப்பட மாட்டேன் அப்படின்னா நீங்க அப்பட்டமான அயோக்கியத்தனமான சங்கி வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி உங்களுக்கு இந்த தேர்வு முடிவுகள் மேல சந்தேகம் எழலைன்னா, ஏன்னா அறுபத்தி ஏழு பேர் முதலிடம் பிடிச்சிருக்காங்க. அறுபத்தி ஏழு பேர்ல பதினோரு பேரு ராஜஸ்தானை சார்ந்தவங்க. அந்த பதினோரு பேர்ல எட்டு பேர் ஒரே எக்ஸாம் ஹாலில் எக்ஸாம் எழுதினவங்க. அந்த எட்டு பேரும் தொடர்ச்சியான ரெஜிஸ்டர் நம்பர் கொண்டவங்க. இதுல எப்படி நீங்க சந்தேகம் கொள்ளாம இந்த தேர்வு முடிவுகளை கடந்துட முடியும்? என்னதான் இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி வினாத்தாள் கசிஞ்சதை மறுத்தாலும் தேர்வுக்கு முன்னாடியே பதிமூணு பேர் இந்த விவகாரங்கள்ல கைது செய்யப்பட்டிருக்காங்க ராஜஸ்தான்ல. இப்படி ஒரு அயோக்கியத்தனமான தேர்வு தான் இந்த நீட் தேர்வு. ஒரு தடவை கூட கிட்டத்தட்ட எட்டு வருஷத்தை தாண்டி நீட் தேர்வு நடந்துகிட்டு இருக்கு. மாணவர்களோட மக்களோட கடும் எதிர்ப்பை தாண்டி இந்த நீட் தேர்வு நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஒரே ஒரு வருடம் கூட எந்தவித புகாரும் எந்தவித குளறுபடியும் எந்தவித வினாத்தாள் லீக்கேஜும் இல்லாம ஆள்மாறாட்டமும் இல்லாம எந்தவித தவறும் இல்லாம ஒரு தடவை கூட அவங்க நீட் தேர்வை நடத்தினதே இல்லை. ஆனா இந்த நீட் தேர்வு தான் மாணவர்களை தரம் படுத்துற தேர்வு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல இன்னும் மிகப்பெரிய மோசடி என்னன்னா, முதலிடம் பிடித்தவங்க எழுநூத்தி இருபது மதிப்பெண் எடுத்திருக்காங்கன்னா ரெண்டாவது மூணாவது இடம் பிடித்தவர்கள்லாம் எழுநூத்தி பத்தொன்பது, எழுநூத்தி பதினெட்டு, பதினா பதினேழு அப்படின்னு அதுக்கு அடுத்தடுத்த மதிப்பெண்களை இவங்க காட்டுறது தான். சரிப்பா, எழுநூத்தி இருபது முதலிடம் அப்படின்னா பத்தொன்பது பதினெட்டு ரெண்டாவது இடம் வர்றதுல அப்படி என்ன ஆச்சரியமும் உனக்கு குளறுபடியும் சர்ச்சையும் இருக்கு அப்படின்னா, நீட் தேர்வுல எழுநூத்தி பத்தொன்பதோ பதினெட்டோ சாத்தியமே இல்லாத மதிப்பெண். என்னடா இருபதே சாத்தியப்படுது அப்படின்னா பத்தொன்பதும் பதினெட்டும் ஏன் சாத்தியப்படாது அப்படின்னா, நீட் தேர்வுல ஒரு சரியான விடைக்கு நாலு மதிப்பெண், ஒரு தவறான விடைக்கு மைனஸ் ஒரு மதிப்பெண், அதாவது நெகட்டிவ் மார்க் உண்டு. அப்போ ஒரு மாணவன் எல்லா எல்லா கேள்விகளையும் சரியா அட்டன் பண்ணிட்டு ஒரே ஒரு கேள்வியை இது எனக்கு தெரியல, தவ சரியான ம விடையாயிரு எதுன்னு தெரியல அப்படின்னு விட்டாலுமே கூட அவனுக்கு அதுல நாலு மதிப்பெண் இழப்பு இழப்பு ஏற்படும். அப்போ ஒரு கேள்வியை தவிர்க்கும் பட்சத்திலேயோ இல்லை தவறா இருக்கும் பட்சத்திலேயோ கிட்டத்தட்ட அஞ்சு மதிப்பெண் குறைவா மட்டும்தான் அந்த நீட் தேர்வுல மதிப்பெண் எடுக்க முடியும். ரெண்டாவது மதிப்பெண் இல்லை ஒரு கேள்வியை விட்டுட்டோ தவறாவோ பதில் அளிச்சாலே எழுநூத்தி பதினஞ்சுக்கும் குறைவான மதிப்பெண் தான் எடுக்க முடியுமே தவிர எழுநூத்தி பத்தொன்பதோ பதினெட்டோ பதினேழோ சாத்தியமே இல்லாத இல்லாஜிக்கலான லாஜிக்கலே இல்லாத அதுல வாங்கவே முடியாத மதிப்பெண். இப்படி ஒரு மதிப்பெண் குளறுபடிகள் ஏற்பட்ட பிறகுதான் இன்னும் வலுவான அதுல நடந்த மோசடிகள் அப்படிங்கிறது மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அப்படிங்கிறது நாங்க கருணை மதிப்பெண் கொடுத்தோம், அதனால தான் இந்த பதினேழு பதினெட்டெல்லாம் ம மதிப்பெண் வந்திருக்கு, எதுக்காக கருணை மதிப்பெண் கொடுத்தீங்க அப்படின்னு நாம் கேட்கும்போது, மக்கள் கேட்கும்போது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்ன பதில் தராங்க அப்படின்னா, அவங்களுக்கு நேர விரயம் ஏற்பட்டதுனால சில மாணவர்களுக்கு மட்டும் நாங்கள் கருணை மதிப்பெண் கொடுத்தோம். நேர விரயம் எப்படி ஏற்பட்டுருச்சு? கால தாமதமாக வந்தாங்க, கால தாமதமாக தேர்வு எழுத ஆரம்பிச்சாங்க, அதனால நேர விரயம் ஏற்பட்டுச்சு, அதனால கருணை மதிப்பெண் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. இதை நாங்கள் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில தான் கொடுத்தோம்னு வேற முட்டு கொடுக்குறாங்க. இதுவரைக்கும் நீட் தேர்வுக்காக உச்ச நீதிமன்றம் எந்த கருணை மதிப்பெண்ணும் கொடுக்கணும்னு எந்த ஒரு தீர்ப்பையும் அளிக்கல. ஆனா வேற ஒரு தேர்வுக்கு, வேற ஒரு நுழைவுத் தேர்வுக்கு கொடுத்த தீர்ப்பை இவங்களுக்கும் அதுவும் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி முட்டு கொடுக்குறாங்க. அப்படியே இவங்க முட்டு கொடுக்கறதுமே சரி அப்படின்னாலுமே கூட நேரத்துக்கு ஒரு நிமிஷம் கூடுதலானா கூட ஒருத்தரையும் உள்ள விட மாட்டேங்களே, அப்புறம் எப்படி ஒருத்தருக்கு நேரம் விரயம் ஆயிடுச்சு, கால தாமதமா உள்ள வந்தாங்க, நீங்க எப்படி ம மதிப்பெண் கொடுப்பீங்க அப்படின்னு பொதுமக்களும் மாணவர்களும் கழுத்து நெரிக்கிற கேள்வியினால நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியை கேட்குறாங்க. யாருக்கு கருணை மதிப்பெண், எதன் அடிப்படையில் கருணை மதிப்பெண் கொடுக்குறாங்க அப்படிங்கிற எந்த விவரமும் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி கிட்ட வெளிப்படைத்தன்மையோட கிடையாது. அவங்க எப்படி அந்த மதிப்பெண்ணை கொடுக்குறாங்க அப்படின்னு வெளிப்படை, அதில் ஒரு வெளிப்படை தன்மை இருக்கணும்ல. இத்தனை நேரம் கழிச்சு வரவங்களுக்கு இந்த கருணை மதிப்பெண், இந்த மாதிரி கேட்டகரிகளை கீழே வரவங்களுக்கு கருணை மதிப்பெண், இந்த இத்தனை மதிப்பெண் வரைக்கும் நாங்கள் கருணை மதிப்பெண் கொடுப்போம். ஒரு அஞ்சு மதிப்பெண்ணோ பத்து மதிப்பெண்ணோ இருபது மதிப்பெண்ணோ உச்சபட்சம் இத்தனை மதிப்பெண் தான் எங்களால் கருணை மதிப்பெண்ணா கொடுக்க முடியும் அப்படிங்கிற எந்த விவரமும் வெளிப்படைத்தன்மையும் இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி கிட்ட இல்லை. எத்தனை மதிப்பெண் கொடுத்தாங்க இல்லை இல்லை. இப்படி ஒரு விமர்சனமும் சலசலப்பும் ஏற்படும் போது அதுலேருந்து தாங்க தப்பிச்சுக்கிறதுக்காக மட்டுமே கருணை மதிப்பெண் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை திடீர்னு அவங்க வந்து வெளியில சொல்றாங்க. நாங்கள் இப்படி கொடுத்தோம், அதனால எழுநூத்தி பதினெட்டு பத்தொம்போது அப்படின்னு வந்திருக்கு அப்படின்னு.
எந்த வெளிப்படை தன்மையும் இல்லாம, எந்த விதத்திலையும் நேர்மை இல்லாம நடக்கிற இந்த நீட் தேர்வு மாணவர்களுக்கு எதிரானது, ஏழை எளிய குடும்பங்களுக்கு எதிரானது, கிராமப்புற மா மாணவர்களுக்கு எதிரானது, அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு எதிரானது அப்படிங்கிறத நாம தொடர்ந்து தமிழ்நாடு தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் வருது, சொல்லிக்கிட்டு தான் வருது, போராடிக்கிட்டு தான் வருது. இருந்தாலும் முதலாளிகளோட ஒரு லட்சம் கோடி லாபத்துக்காக, வருமானத்துக்காக மட்டுமே இந்த நீட் தேர்வு தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு வருது. தோழர் திருமுருகன் காந்தி சொல்ற மாதிரி தேர்தல்கள் வருஷத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறையோ தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ உடனே இடைத்தேர்தல் வருது, உடனே கிராமப்புற உள்ளாட்சி தேர்தல் வரும், உடனே சட்டமன்ற தேர்தல் வரும், அது முடிஞ்சதுன்னே மறுபடியும் மக்களவை தேர்தல் வரும், இடையில இடையில இடை இடைத்தேர்தல்கள் வரும். இப்படி தேர்தல்கள் வந்துக்கிட்டே இருக்கும். தேர்தலை சார்ந்து மட்டுமே நம்ம அரசியலை நகர்த்தும் போது இப்படியான பிரச்சனைகளை நம்ம எதிர்கொள்ள, நீட் தேர்வு மாதிரியான பல பிரச்சனைகளை நம்ம எதிர்கொண்டுகிட்டே இருக்க வேண்டிய இருக்கும். மாணவர்களை பலியிட வேண்டிய செயல் நடந்துகிட்டே இருக்கும். அப்போ தேர்தலை தாண்டின அரசியலை நம்ம இளைஞர்கள்கிட்ட மக்கள் மத்தியில கொண்டு போகணும். தோழர் திருமுருகன் காந்தி தொடர்ந்து இதை வலியுறுத்திட்டு வர்றார். அவரை ஒரு தேர்தல் அரசியலுக்குள்ள சிக்க வைக்கணும், இல்லை ஒரு கட்சி சார்பையோ இல்லை அதுக்கு எதிர் எதிர்நிலையிலையோ நிறுத்துற வேலையை தொடர்ந்து இங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா எதுக்கு நம்ம இப்ப சொல்றோம்னா, நீட் தேர்வு மாதிரியான விஷயங்களை எதிர்கொள்றதுல மே பதினேழு இயக்கம் மிக முக்கிய பங்கு வகிச்சுக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து அது குறித்தான எதிர்பரப்புரையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இங்க இருக்கிற இயக்கங்கள் தான், மே பதினேழு இயக்கம் மட்டும் இல்லை, மற்ற இயக்கங்கள் திராவிடர் விடுதலை கழகம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிடர் கழகம் அப்படின்னு பல இயக்கங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அப்போ நம்ம வெறும் தேர்தல் களம் மட்டும் இல்லாம, தேர்தல் நமக்கு ச நமக்கு சாதகமான ஆட்சி அமையிறது அப்படிங்கிறது வேற. ஆனா தேர்தல் களங்களை தாண்டி மக்களை, இளைஞர்களை அரசியல்படுத்த வேண்டிய தேவை மிக முக்கியமானது. இதுல நம்ம அப்பட்டமா உணரக்கூடிய விஷயம் நீட் தேர்வு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆட்சி மாறும்னு நினைச்சோம், மாறல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆட்சி மாற மாற்றம் வரும்னு நினைச்சோம், ஆட்சி மாற்றம் நிகழல. அப்ப நம்ம தொடர்ந்து மக்களை, மாணவர்களை பலி கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா? அப்போ ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி மக்கள்கிட்ட கிளர்ச்சியையும் புரட்சியையும் ஒரு அரசியல் புரிதலையும் ஏற்படுத்தும் போது, மக்கள் ஒரு விஷயத்துக்கு எதிராக ஒன்று கூடி நிற்கும் போது அரசாங்கம், அதிகார வர்க்கம் பணிஞ்சே ஆகணும். அந்த அரசியலை நம்ம முன்னெடுக்காம வெறும் தேர்தல் அரசியலால எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் மக்களுக்கு அது பயனற்றதா தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா அந்த தேர்தல் முடிவுகளை எதிர்பார்த்து எதிர்பார்த்து மக்கள் கிட்ட, இளைஞர்கள் கிட்ட ஏற்படுற அந்த கிளர்ச்சி உணர்வு மங்கி போய்கிட்டே இருக்குமே தவிர அவங்கள ஒருபோதும் அரசியல் படுத்தாது. தேர்தல் அரசியலை தாண்டின இயக்க அரசியல் தான் மக்களை, இளைஞர்களை அரசியல் படுத்தும், மக்களுக்கான அரசியலாகவும் இருக்கும். அதை நம்ம ரொம்ப வெளிப்படையா கண்கூடா கடந்த பத்து வருஷங்களா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெறும் தேர்தல் முடிவுகள்னால மக்களுக்கு ஒரு பெரிய விடுவு கிடைச்சிரும் அப்படிங்கிற அந்த மாய பிம்பம்லாம் உடைக்கப்பட்டிருக்கு, தகர்க்கப்பட்டிருக்கு. இந்த தேர்தல் அரசியலெல்லாம் தாண்டி மக்களோட மாணவர்களோட எதிர்காலத்தை காக்க விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளும் இயக்கங்களும் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய மாணவர் போராட்டத்தை, மக்கள் போராட்டத்தை கொண்டு வந்து இந்த நீட் தேர்வை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறதான் மாணவ மக்களோட மாணவர்களோட விருப்பமாகவும் அரசியல் வெங்காயத்தினோட விருப்பமாகவும் இருக்கு. தொடர்ந்து இந்த மக்கள் சக்திகள், மக்களுக்கான சக்திகள் இந்த முன்னெடுப்பை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். நாமளும் துணை நிற்போம். முதல்ல சொன்ன மாதிரி நம்மளால ஏன் இத்தனை நாளாக வீடியோ போட முடியல அப்படின்னா, தேர்தல் முடிவு வெளிவந்த அன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ போட்டோம், தொடர்ந்து அதை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பேசவே முடியாமல் போச்சு. என்னென்னா உடல்நிலை சரியில்லாமல் போச்சு சடனாக. அதனால் தேர்தல் முடிவுகள் குறித்தோ, கட்சிகள் பெற்ற வாக்குகள் குறித்தோ, பானை உடைக்கப்பட்டது குறித்தோ, மாம்பழம் பழுத்தது குறித்தோ, எது குறித்தும் நம்மளால் பேச முடியாமல் போச்சு. பேசணும்னு ரொம்ப ஆவலாக இருந்தோம். உங்ககிட்ட ArasiyalVengayamத்தோட கருத்துக்களை பகிர்ந்துக்கணும்னு ரொம்ப ஆவலோடு இருந்தோம். ஆனால் எது குறித்துமே பேச முடியாமல் போச்சு. காலம் தாழ்ந்தாலும் நம்ம வழக்கம் போல் அதை பற்றியெல்லாம் கண்டிப்பாக பேசுவோம். இன்னும் ஒன்று இரண்டு நாட்கள்லேயே இது குறித்தெல்லாம் கண்டிப்பாக பேசி முடிப்போம். நம்மளோட கருத்தை, நம்மளோட பார்வையை உங்களோட பகிர்ந்துக்க காத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.